கார்த்திகை தீபம் என்றாலே நினைவிற்கு வருவது திருவண்ணாமலையில் மலை உச்சியில் ஏற்படும் மகா தீபம்தான். இந்த மகா தீபம் சுமார் இருபது கிலோமீட்டர் தூரம் வரை தெரியுமாம். இந்த தீபம் சுமார் பதினோரு நாட்கள் வரை தொடர்ந்து எரியும். திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு நிகராக இதுவரை எந்த ஆலயத்திலும் ஜோதி வழிபாடு ஏற்பட்டதில்லை. திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்றப்படும் போது மலைக்கு உள்பகுதியிலும் பூஜைகள் நடக்கும் ஒலி கேட்டதாக ரமணர் மற்றும் சேஷாத்ரி சுவாமிகள் உட்பட பல அருளாளர்கள் கூறியுள்ளனர். கார்த்திகை தீப திருநாளில் ஐந்து முறை கிரிவலம் வந்தால் அவர்கள் எவ்வளவு பெரிய பாவம் செய்திருந்தாலும் அவற்றிலிருந்து முழுமையான விமோசனம் கிடைக்குமாம். இந்திரலிங்கமும் வாயுலிங்கமும் கிரிவல பாதையில் முக்கிய நிறுத்தங்கள் ஆகும். இதில் இந்திரலிங்கம் தடைகளை கடக்க உதவும், வாயுலிங்கம் ஆரோக்கியம் மற்றும் உயிர் சக்திக்கு உதவும். திருவண்ணாமலை பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றாகும். அதாவது பஞ்சபூத ஸ்தலங்களில் இது நெருப்புக்குரிய ஸ்தலம். இங்கு மலையே இறைவனின் சொரூபமாக உள்ளது. பின்னர் வந்த மன்னர்கள் சிவபெருமானை நினைவு கூறும் வகையில் மலையில் கோயிலை கட்டினார்கள். அதுதான் திருவண்ணாமலையில் இருக்கும் நம் அருணாச்சலேஸ்வரர் கோயில்.